சிவகாசியா சந்தோஷம் சார் நான் வந்து சாப்பாடு சப்ளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் அவரு பதினொன்று டு பன்னெண்டுல வந்து தண்ணீர் பக்கம் தகவல் வருது ஓகே சார் அப்ப என்னுடைய சொந்தங்கள் இருக்காங்களா என்னுடைய மாமனாரு என் மத்திய என்னுடைய இதெல்லாம் அங்க தேர்ச்சாங்க போராட்டத்துக்கு அப்ப அவங்கள போன் பண்ணி அவங்கள பிக்அப் பண்ணி வீட்டுல விட்டுட்டு நாங்க இங்க நின்னுட்டு இருக்கோம் நீங்க சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்ப வந்து இன்ஜூரி இன்ஜூரி நடந்து எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு நடந்துகிட்டு இருக்கிற சம்பவம் எங்களுக்கு யாரு கண்டிப்பா இருக்கு என்ன பண்ணாங்க யோசிச்சு நாங்க நினைக்கும் போது இங்க வெப்பன் இல்ல வெப்பனை கொண்டாங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு இருக்கு அப்ப அந்த மெஸ்ல வேலை பார்த்துட்டாலும் அப்படியே எடுத்துட்டு கிளம்புறோம் எங்களை வந்து கரெக்டா பாலிடெக்னிக் ஒரு ஏரியா இருக்கு அங்க வந்து மாப்பா அட்டாக் பண்றாங்க நான் வந்து யூ டர்ன் எடுத்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் சுற்றி போய் நம்ம கலெக்டர் பின்னால் ஓடி போயிட்டோம் இவ்வளவுக்குள்ள அந்த மாப்பு ஃபுல்லா அங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங் இங்க வெளியே போயிட்டாங்க யாரும் கிடையாது சம்பவம் எல்லாம் முடிஞ்சு போச்சு சரிங்களா நின்னுட்டு இருக்கோம் அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும் நான் வந்து நிக்கிறது வந்து தெற்கு தேச எனக்கு பின்னால வடக்கு தேச மேற்கு கிழக்கு பக்கத்துல மக்கள் வந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு அங்கே நிற்பாங்க சரிங்களா நான் நிக்கிறது வந்து துப்பாக்கி வந்து தெற்கு பார்த்து நிற்கும் தெற்கு பார்த்து எந்த மக்களும் கிடையாது மட்டும் இருக்கு ஓகே சார் சரிங்களா அப்ப அங்க இருந்து கல்லு மலமள்ள அங்க இருந்து உள்ள உள்ளவரு பத்தி அம்பது பேர் இருப்பாங்க கல்லு மணமலும் போடுறாங்க ஓகே சார் அப்போ வந்து வான் பண்ண சொல்லுவாங்க அப்போ அந்த காப்பாற்று வண்டியில ஏறி மேல ஏறி வார்ன் பண்றேன் நடந்த சம்பவம் உடனே அங்க அம்பது பேர் பெருசு ஓடிருக்காங்க இதுதான் நடந்த சம்பவம் ஆனா இது பண்ணி அப்படி இப்படின்னு நான் ஒரு சாதாரண ஏட்டு அத அப்படியே யாரோ ஒருத்தன வந்து என் கூட உள்ளவனோ வேற யாரோ நீ பர்டிகுலராக இது பண்ற மாதிரி பண்ணி போட்டுருக்காங்க அப்ப நீங்க சொல்லுங்க சார்

போறது உண்மையாவும் இருக்குது பொய்யாவும் இருக்குது கடற்கரை மக்கள் அதுல ஒருத்தன் ஒரு கலெக்டர் கூட போட்டோ மாதிரி ஒரு போட்டோ போட்டு இருக்காங்க இப்போ ஆமா சார் ஆமா சார் போட்டோ எல்லாமே வந்துருக்கு பாத்துருக்கேன் சார் அவர் கலெக்ட் அவர் மாவட்ட ஆட்சியரே கிடையாது அந்த படம் எடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த படம் ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்தது அப்போ உள்ள எஸ்பி அது ஓகே சார் அந்த எஸ்பி இங்க இருந்து ஆகி போய் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு ஒன்றரை வருஷம் ஆச்சு அந்த எஸ்பி இங்க இருந்து போய் போய் ஓகே சார் அவர் தமிழ்நாட்டிலேயே கிடையாது ஓகே சார்

நான் துப்பாக்கியோ நின்ன உடனே எல்லாருமே ஒன்னா சுத்துட்டா ஒரு குரலை கிளப்பா மக்களுடைய மனநிலையில இப்போதைக்கு பிடிச்சி அதே மனசு நிற்கும் ஆமா சார் ஆமா சார் ஆச்சு அதான் உங்ககிட்ட அதான் நானும் திட்டம் தான் ஃபோன் பட்டேன் பட் ஆனா எக்ஸ்பிளைன் தெரியாம நான் எதுவும் நான் பேசிட கூடாது இல்லையா கண்டிப்பா அதனாலதான் ஃபோன் போட்டு உங்ககிட்ட டீட்டெயில் கேட்டேன் சரி ஓகே சார் ஏன்னா போராட போனவங்கள இல்ல போராட போனவங்கள உங்க சொந்தவங்களும் இருக்கலாம் இல்ல எங்க சொந்தவங்களும் இருக்கலாம் ஆனா சுட்டது மட்டும் யாரும் அதான் ஹம் என் சொந்தங்கள் இருந்தது என்னுடைய மகனுடைய ரொம்ப நெருங்கிய நண்பன் நம்ம தம்பி ஒருத்தம் இறந்திருக்காப்புல அப்புறம் கெழுவாக்கு இறந்திருக்காங்க மனைவியோட ரொம்ப ரெத்த சொந்த ஒருத்தம் இறந்திருக்காங்க ஓகே சார் இவங்க எல்லாம் போட்ட பொருள்னால என்னுடைய மனைவியோட அவங்களோட இதுக்கு கூட சுத்தத்துக்கு கூட போம்படியாவும் வைக்கிறேன் ஓகே சார் ஓகே சார் ஓகே சரி ஓகே சார் நம்ம நீங்க முடிஞ்சா உங்க ஃபேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் உண்மை நிலவரத்துக்கு போடுது கண்டிப்பா நான் போடுறேன் சார் நான் இல்ல நான் சொல்லலை ஏன்னா வாரண்டியா நானே கால் பண்ணும்போது நீ சொன்னதே நான் கண்டிப்பா நான் போடுவேன் எனக்கு அது எந்த பிரச்சனையும் இல்ல சார் ஆனா சுட்டவங்க மட்டும் கையில கிடத்தாங்கன்னா நாங்களும் அதையும் நாங்க சொல்லிடுறோம் இழப்பு வந்து மனித இழப்பு முடியாது வச்சு அந்த வீடியோ லைட்டா ஒரு பாருங்க நான் சொன்னது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா சார் கண்டிப்பா நான் இன்னொரு வாட்டி கூட நான் பாக்குறேன் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல சம்பவம் நடக்கும்போது பிரஸ்காரம் யாருமே இல்ல நினைக்க வந்து எல்லாம் முடிஞ்ச அவங்களுக்கு கேட்டிங் தேவை எல்லா முடிவு நம்ம நடந்த உடனே இதை வந்து இதை எடுத்து இதுதான் முதல்ல அவங்க போட்டாங்க ஓகே சார் ஓகே சார் ஓகே சார் ஓகே சார் சரிங்களா நான் எல்லாத்தையும் விளக்கம் சொல்றது நான் பெரிய விடிய பேசிட்டு ஒவ்வொரு தகவல் ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு தகவலும் கேட்கவே என்னுடைய நினைவுக்கு எந்த நிலவரத்து சொல்லிகிட்டே இருக்கேன் ஓகே சார் சார் ஓகே சார் நான் இருந்தாலும் உங்க வீட்டுல ஆள் இறந்துருக்காங்க அதனால அவங்களுக்கு இறங்கல் சார் நானும் இது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் பகிர்ந்துக்கிறேன் எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்ல எனக்கு எப்படி ஷேர் பண்ணாங்களோ அதே மாதிரி நானும் சேர் பண்ண தொடர் அதுல எந்த பிரச்சனையும் இல்ல

ஆந்திராவுகிறேன் எனக்கு அம்மனும் கூட இல்லை நான் நாய்க்கர் கூட இல்ல தெலுங்கு பேசறீங்க சார் ஓகே சார் ஓகே சார் இதெல்லாம் நடந்து எல்லாமே ஒவ்வொருத்தர் கற்பனையில ஒவ்வொன்றா நினைச்சு போட்டுட்டு இருக்காங்க சார் ஓகே சார் ஓகே சார் ஓகே சார் يعني நீங்க இப்ப என்னோட குடும்பத்துக்கும் எனக்கு நீ பண்ண கூடியவ உண்மையான உதவி நடந்த சம்பவங்களை பதிவு போடுங்க இப்ப நீங்க இல்ல இல்ல இப்ப நீங்க என்ன பேசுறீங்களோ அதே கூட நான் அப்படியே கூட Facebook-ல facebook ஷேர் பண்ணிடலாம் நான் ஷேர் பண்ணுவேன்